அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னையில் வந்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஞாயிறு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல சூரிய பகவானுக்கு தனி கோவில் இருக்குது. அங்கே சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் ஆலயம். அங்கே வந்து 12ஆம் தேதி, வருகின்ற 12ஆம் தேதி 7வது மாதம் வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் இருக்கிறது. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து கலந்துக்குங்க. கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து கண்வ மகரிஷி அப்படின்னு சொல்லி அங்கே தனி சன்னிதானம் இருக்குது. கண்வ மகரிஷின்னு பேர். அந்த கண்வ மகரிஷிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது, சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது கண் சம்பந்தமான நோய்கள் நீங்கும். சூரிய பிரார்த்தனை ஸ்தலமாக இது விசேஷமாக இருக்குது. சென்னை ரெட் ஹில்ஸ்லேருந்து இந்த கோவிலுக்கு நேராக பஸ் வசதி இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக வந்து இந்த கும்பாபிஷேகத்தை கலந்துக்கும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா கும்பாபிஷேகம் இருக்குது. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நன்றி, வணக்கம்.